அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது என்னென்னா les homonymes parfaits, சரியான ஒத்த சொற்கள். இந்த பாடத்தோட விரிவாக்கம் என்னென்னா, சில வார்த்தைகள் உச்சரிக்கிறது எழுதுறது ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அதோட அர்த்தம் வேறுபடும். Livre புத்தகம். J'ai acheté un livre, நான் ஒரு புத்தகம் வாங்கினேன். பழைய காலத்து நாணயத்தையும் லீவ்ரன்னு தான் சொல்கிறது. வழங்குதல் என்ற வினைச்சொல்லுக்கு லீவ்ரே அப்படின்னு சொல்லுவாங்க பிரெஞ்சில். அதை வந்து நீங்கள் ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றின பிறகு, அதாவது எனக்கு, அவன், அவளுக்கு நீங்கள் மாற்றும்போது லீவ்ரன்னு சொல்லி தான் வரும். Il livre un colis chaque matin. அவன் தினமும் காலையில் ஒரு பார்சலை வழங்குவான். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யாருக்கெல்லாம் இந்த பாடம் பயன்படும் என்று நினைக்கிறீங்களோ அவையோட ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் subcribe பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.